சிம்மராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று 25 மே 2021 செவ்வாய்க்கிழமை. இன்றைய தின ராசி பலன்களை பார்க்கலாம். இன்றைய கிரக நிலவரப்படி ராசியை குரு 7ஆம் இடத்தில் பார்க்கிறது. இது ஒரு சிறப்பான யோகமாகும். மேலும் தன லாபாதிபதி 10ஆம் இடத்தில் சூரியன் சந்திரனுடன் இணைந்துள்ளது. நீண்ட நாட்களாக நடைபெறாமல் இருந்த திருமண வாய்ப்புகள் இன்று கைகூடி வரும். திருமணமான தம்பதியருக்கு இன்று குழந்தை பாக்கியம் உண்டாகும். தொழில் வளர்ச்சி இன்று நன்றாகவே உள்ளது. குடும்ப உறுப்பினர்களுடன் பேசும் பொழுது தெளிவான சிந்தனை தேவை. முக்கியமாக கணவன் மனைவியிடையே பேசும் பொழுது தகவல் பரிமாற்றம் மிக சரியானதாக இல்லாவிட்டால் நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். எனவே சொல்ல விரும்பும் கருத்துக்களை தெளிவாக கூற முயற்சி செய்யவும். மற்றபடி உங்களது உடல் உபாதைகள் ஏதாவது ஏற்பட்டிருந்தால் அது இன்று முழுவதுமாக நீங்கிவிடும். உங்களது ஆரோக்கியம் இன்று சிறப்பானதாக அமைந்துள்ளது. ஊரடங்கு காலத்தில் நீங்கள் பயணம் எதுவும் மேற்கொள்ளாவிட்டாலும் சில முக்கியமான தவிர்க்க முடியாத பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது சிறிது கவனமாக செயல்படவும். உங்களது ராசி நிறம் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. அதிர்ஷ்ட எண் 1. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியுடன் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நமது சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்திவிடவும். இதனால் நான் அதிகாலை போடும் வீடியோக்கள் உங்களது மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையும். நன்றி. நண்பர்களுக்கு வணக்கம்.